கால் பேசும்போது இன்டர்நெட் ஆன்ல வச்சிருக்கீங்களா? ஒரு சைபர் பாதுகாப்பு எச்சரிக்கை. வாங்க அதனை பற்றி பார்க்கலாம்.
இன்றைய காலத்தில் ஸ்மார்ட் போனில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இன்டர்நெட் இணைப்புடன் இருப்பது என்பது நம் பெரும்பாலானோரின் பழக்கமாகிவிட்டது. தூங்கும்போது கூட டேட்டா இணைப்பை துண்டிப்பதில்லை. ஆனால் நீங்கள் ஒருவரிடம் போன் பேசிக் கொண்டிருக்கும் போது இன்டர்நெட் இணைப்பை ஆன் செய்து வைத்திருப்பது எதிர்பாராத சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு வழிவகுக்கும். இதை இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தின் ஐ நான்கு சி அதிகாரப்பூர்வ சமூக வலைத்தள பக்கமான சைபர் தோஸ்த் சமீபத்தில் எச்சரித்துள்ளது. இன்டர்நெட் இணைப்புடன் போன் பேசும்போது உங்கள் ஸ்மார்ட்போனில் உள்ள சில செயலிகள் உங்கள் உரையாடல்களை ஒட்டுக் கேட்கும் வாய்ப்பு உள்ளதாக சைபர் தோஸ்த் தனது எச்சரிக்கை வீடியோவில் குறிப்பிட்டுள்ளது. நாம் ஒரு செயலியை பதிவிறக்கம் செய்யும்போது அந்தச் செயலிக்கு மைக்ரோஃபோனை பயன்படுத்த அனுமதி வழங்குமாறு கேட்கும். அவசரத்தில் அல்லது கவனக்குறைவாக நாம் இந்த அனுமதியை வழங்கிவிடுகிறோம். இதுவே பிரச்சனைக்கான முக்கிய காரணமாகும். சில செயலிகள் இந்த அனுமதியை பயன்படுத்தி உங்கள் தனிப்பட்ட உரையாடல்களை ஒட்டுக் கேட்டு அதன் தகவல்களை விளம்பர நோக்கங்களுக்காகவோ அல்லது வேறு தவறான நோக்கங்களுக்காகவோ பயன்படுத்தக்கூடும். இது உங்கள் தனிப்பட்ட தகவல்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்பதால் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்கள் தனிப்பட்ட உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதை தவிர்க்க சில எளிய படிகளை பின்பற்றலாம். ஒன்று. ஸ்மார்ட்போன் அமைப்புகள் மூலம். உங்கள் ஸ்மார்ட்போனின் செட்டிங்ஸ் பகுதிக்குச் செல்லவும். அங்கு செக்யூரிட்டி அண்ட் பிரைவசி என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் பிரைவசி கண்ட்ரோல் என்ற பிரிவில் உள்ள பெர்மிஷன் மேனேஜர் என்பதை தேர்ந்தெடுக்கவும். அதில் மைக்ரோஃபோன் என்ற விருப்பத்தை கிளிக் செய்தால் எந்தெந்த செயலிகளுக்கு உங்கள் மைக்ரோஃபோனை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பது பட்டியலிடப்படும். இங்கு உங்களுக்கு தேவையில்லாத அல்லது சந்தேகப்படும்படியான செயலிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள மைக்ரோஃபோன் அனுமதியை நீங்கள் நீக்கலாம். இரண்டு. கூகிள் குரோம் வழியாக. இதற்கு கூகுள் குரோம் உலாவியை திறக்கவும். மேல் வலது மூலையில் உள்ள மூன்று புள்ளிகள் மெனுவை கிளிக் செய்யவும். அதில் செட்டிங்ஸ் விருப்பத்தை தேர்ந்தெடுத்து எந்தெந்த வலைத்தளங்கள் அல்லது பயன்பாடுகளுக்கு மைக்ரோஃபோனை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கலாம். இங்கு தேவையான மாற்றங்களை செய்வதன் மூலமும் உங்கள் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதை தவிர்க்கலாம்.
இந்த எளிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட உரையாடல்கள் மற்றும் தகவல்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யலாம். ஏனெனில் உங்கள் பேச்சுகள் விளம்பர நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என்ற ஆபத்து உள்ளது. உங்கள் சைபர் பாதுகாப்பிற்காக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.